ருத்ராட்சம் அணிவதால் பல நன்மைகள் கிடைக்கும். இது உடல், மனம், ஆன்மீகம் என அனைத்து மட்டங்களிலும் நன்மை அளிக்கிறது. குறிப்பாக 5 முக ருத்ராட்சம் எதிர்மறை சக்திகளை நீக்கி நல்ல அதிர்வுகளை ஈர்க்க உதவுகிறது. ருத்ராட்சத்தின் நன்மைகள்: இரத்த கொதிப்பை சீராக்கும், நரம்புகளை அமைதிப்படுத்தும், சுறுசுறுப்பு அளிக்கும், மன அமைதி, நேர்மறை சிந்தனைகள்,பயத்திலிருந்து விடுதலை, இறை அருள், ஆன்மீக வளர்ச்சி, நல்ல அதிர்வுகளின் ஈர்ப்பு, தீமை ஆற்றல் மற்றும் நச்சுத்தன்மைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மற்றும் 5 முக ருத்ராட்சம் எதிர்மறை சக்திகளை நீக்குகின்றன. ருத்ராட்ச துளைகள். ருத்ராட்சம் இயற்கையாகவே துளைகளுடன் கூடிய அமைப்புடையது. இது மின் காந்த சக்தியை ஈர்க்கும் திறன் கொண்டது. வயது, பாலினம், நம்பிக்கை போன்ற வேறுபாடுகள் இன்றி அனைவரும் ருத்ராட்சத்தை அணியலாம். 5 முக ருத்ராட்சம் அனைவருக்கும் பொருந்தும். ருத்ராட்சம் தேவைப்படுபவர்கள் மட்டும் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து வாங்கி பயன்பெறலாம்.